உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய ஒரு 9 மாதங்களுக்கு என்ன மாதிரியான வருட கிரகங்களாகப்பட்ட குரு, சனி, ராகு, கேது இந்த 4 கிரகங்களின் கோச்சார அமைப்புகள் என்னென்ன மாற்றத்தை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ராகு கேது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2026 டிசம்பர் மாசம் தான் பயிற்சி ஆகுறாங்க. சனி பகவான் 2027 தான் பயிற்சி ஆகுறாரு. இப்போதைக்கு அடுத்த வருடத்துல அந்த குரு பகவான் 6வது மாதம், அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். அதனால அது வரைக்கும் நம்ம இருக்கக்கூடிய இந்த வருட கிரகங்களின் தன்மைகளை நம்ம கோச்சார கிரகப்படி நம்ம பலன்களை கணிச்சு சொல்ல போறோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலவரப்படி பாத்தீங்கன்னா, இப்போ இந்த குரு பகவான் 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் குரு அதிசாரமும் பெறுகிறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து அந்த கடக ராசிக்கு அதிசாரமும் அடைய போறார். கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்களுக்கு தான் வர்றாரு. திரும்ப தன்னுடைய நிலையை மிதுன ராசிக்கு கொண்டு செல்கிறார். இந்த மாதிரியாக அந்த வருட கிரகங்களிலேயே சில ஒரு மாற்றங்கள் ஏற்படும் போது ஒரு 25% கிரகங்கள் தன்னுடைய நிலையை மாற்றி கொண்டிருக்கின்றன. இதுல இருக்கக்கூடிய அந்த 75% இருக்கக்கூடிய அந்த மாதங்கள்ல நம்ம என்ன மாதிரியான ஒரு பலன்கள் இப்ப கிடைக்க போகுது அப்படின்றத ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு திடீர்னு ஏற்பட்ட சில பிரச்சனைகள்னால நம்ம எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்றது ஒரு தடுமாற்றம் இருக்கும். ஒரு தொழில் செஞ்சுட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த தொழில் செய்யும் போது ஒரு 10 வருடம் நல்ல ஒரு ஸ்திரமான ஒரு தொழில் செஞ்சுட்டு அந்த தொழில்ல ஒரு அதல பாதாளத்திற்கு போகும்போது அதனுடைய தடுமாற்றம் அவர்களுக்கு தான், அந்த ராசி என்பவர்களுக்கு தான் அதிகமாக தெரியும். அதனால இப்படி இருக்கக்கூடிய நிறைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் அந்த ஜோதிட ரீதியான ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது கண்டிப்பா கிடைக்க வரும். இந்த பதிவை பாக்குறதுல இருந்து இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ அந்த ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி நம்ம தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ராசி பாத்தீங்கன்னா mesha rasi. mesha rasi காலபுருஷனுக்கு முதல் ராசி, ஒரு நெருப்பு ராசின்னு கூட சொல்லலாம். இந்த நெருப்பு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த 3 நட்சத்திர அன்பர்களும் இருக்கிறாங்க. இந்த 3 நட்சத்திரத்திலையும் இவர்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாதமும் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பலன்களை கொடுக்கும். மேஷ ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் 4 பாதம் இருக்கும். அடுத்து பரணி நட்சத்திர அன்பர்களுக்கும் 4 பாதம், கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டும் ஒரு பாதம் இருக்கக்கூடிய முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் மட்டும் இந்த ராசியில இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு தசா புத்திகளும் நடந்துட்டு இருக்கும் இந்த காலகட்டம். இப்படி இருக்கக்கூடிய இந்த ராசி அன்பர்களினுடைய ராசி அதிபதி செவ்வாய். இந்த ராசியில சூரியன் உச்சம் பெறுகிறார். அதனால இந்த ராசி அன்பர்கள் 3 பேருமே பாத்தீங்கன்னா, 3 நட்சத்திர அன்பர்களுமே பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு விறுவிறுப்போட இருப்பாங்க. எப்போதுமே ஒரு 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 துடிப்போட இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. ஒரு குழந்தைகளா இருக்கிறாங்க அந்த வீட்டுல, இந்த மேஷ ராசியில பிறந்த குழந்தைகளா இருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் அளவுக்கு அதிகமான ஒரு ஆக்டிவிட்டிஸ் அப்படின்றது அதிகமாக இருக்கும். எல்லாத்துலயுமே கிரகிக்கக்கூடிய ஒரு தன்மை, நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, அந்த மாதிரியான ஒரு குழந்தைகளாக தான் இருப்பாங்க. சூரியன் உச்சம் பெறதுனால ஒரு வீட்டுல மேஷ ராசி அன்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களை கேட்டுதான் எல்லாமே அடுத்த கட்ட ஒரு விஷயங்களை செய்வாங்க. ஒரு நிர்வாக திறமையில ஒரு புத்திசாலித்தனமான ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள் நம்ம mesha rasi என்பர்கள். இந்த mesha rasi என்பர்களுக்கு வருட கிரகங்களான குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து கேது பகவான் 5ஆம் இடம், அடுத்து ராகு பகவான் 11ஆம் இடம், அடுத்து சனி பகவான் 12ஆம் இடத்துல விரய சனியாக இருக்கிறார். ஏழரை சனியின் ஆரம்ப கட்டம். இத மாதிரியான ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய 9 மாதங்கள் இந்த mesha rasi என்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ கொடுக்குமா? ஏன்னா நிறைய mesha rasi என்பர்கள் அந்த ஏழரை சனியினுடைய பயத்திலேயே இருக்கிறாங்க. நம்ம ஏதாவது தொட்டா நமக்கு தேவையில்லாத பாதிப்புகள் வந்துருமா, நம்ம ஒரு வீடு கட்டினா அந்த வீட்டுல ஏமாந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரியான நிறைய ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலைகள் இந்த mesha rasi என்பர்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்த mesha rasi என்பர்களுக்கு அந்த குரு பகவான் அதிசாரம் பெறும்போது அக்டோபர் மாதத்துல இருந்து கிட்டத்தட்ட 48 நாட்களுக்கு இவர்கள் அந்த ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க என்னென்ன ஒரு முயற்சிகள் பண்ணணுமோ அது எல்லாமே ஒரு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யார் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்ல பழைய ப்ராப்பர்ட்டியை விற்கணும்னு நினைக்கிறீங்க, ஏன்னா கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக விற்க வேண்டிய ப்ராப்பர்ட்டி எல்லாமே விற்காம உங்களுக்கு சில தேவையில்லாத ஒரு நெருடல்களை கொடுத்துட்டு இருக்கும். அந்த ப்ராப்பர்ட்டியை வித்துட்டீங்க அப்படின்னா தொழில் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகளை நீங்க தாராளமாக பண்ணலாம். அதற்கு நீங்க டைம் பார்த்து காத்துட்டு இருக்கிறீங்க. அதற்குண்டான சரியான தருணம் இந்த அக்டோபர் மாதத்துல இருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்களுக்கு உங்களுக்கு அந்த குரு அதிசாரம் பெறும்போது அதற்குண்டான முயற்சிகளை எடுத்து டக்குன்னு அதை ப்ராப்பர்ட்டியை விற்கிறதுக்கு உண்டான ஒரு வழியை பார்த்தணும். ஏன் அப்படி சொல்றேன், இதுல உங்களுக்கு ஏழரை சனி சம்பந்தப்படாதா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். இந்த காலகட்டத்துல அந்த சனி பகவான் வக்ரமாக தான் இருக்கிறார். அவர் 11வது மாதம் வரைக்கும், அதாவது ஒரு நவம்பர் மாதம் வரைக்கும் அவர் அந்த வக்ரத்தன்மையோட இருக்கிறதுனால இந்த காலகட்டம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட சில முன்னேற்றங்கள் அடையறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த ப்ராப்பர்ட்டியில ஒரு டெவலப்மெண்ட் இல்ல தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றங்கள் இது எல்லாமே அந்த குரு அதிசாரம் பெறும்போது கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றங்களாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் மேஷராசி என்பர்கள் தன்னுடைய தொழில்ல மிக பெரிய அளவுக்கு கால் பதிக்க கூடாது. அதாவது ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, 10 வருடமாக தொழில் செய்துட்டு இருக்கிறீங்க, இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் வருது, தொழில் ரீதியான வாய்ப்புகள் வந்தாலுமே நீங்க அகலக்கால் இதுல வைக்க கூடாது. வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில உங்களுடைய வருமான வளர்ச்சி அப்படின்றது கண்டிப்பாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா ராகு பாத்தீங்கன்னா முழுவதுமாக உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறார் இந்த காலகட்டத்துல. இப்பதான் ஒரு 25% கூட கடந்திருக்கிறார், இன்னும் 75% இருக்குது. அதனால அந்த ராகு பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கும் போது இந்த காலகட்டம் நீங்க அந்த தொழில் ரீதியான அகலக்கால் வைக்கும் போது அதுல மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். அதனால இதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். நிறைய மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த 9 மாதங்கள்ல ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல அந்த தொழில் அமைப்பு, அதாவது வேலை வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய அலுவலகத்திலேயே பாத்தீங்கன்னா உங்களுடைய மேலிடம் வந்து உங்களுக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்க இந்த ப்ராஜெக்டை செய்து முடித்தா கூட உங்களுக்கு அது சம்பந்தமான சில ப்ரெஷரைஸ்டு ஒர்க்கை அந்த மேலிடம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால யாராவது வேலையை விடணும் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் நிதானமான ஒரு முடிவை இந்த காலகட்டம் இந்த மேஷ ராசி என்பவர்கள் எடுக்கணும். ஏன்னா 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் உங்களுக்கு எப்ப வேணாலும் அந்த வேலை இழப்புகளை கொடுக்கலாம். அதே சமயத்துல இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு ஜனவரி மாதத்துல இருந்து வேலை விடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும். அந்த வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க வேலையை விட்டு தாராளமாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, வேலையை விட்டா கூட திரும்பியும் ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அவசிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த வருட கிரகங்களின் அமைப்புகள் ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ கொடுக்கும். கிட்டத்தட்ட இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய உறவுகள் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல இருந்து தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ஜனவரி மாதத்திற்கு மேல உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சனியினுடைய பார்வை கரெக்டா உங்களுடைய குடும்ப ஸ்தானத்துல விழும். மூன்றாம் பார்வையாக உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால அவர் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குடும்பஸ்தானத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய நட்புறவுகள்லையும் சில பாதிப்புகள் ஏற்படும். யாராவது பார்ட்னர்ஷிப் தொழில் செய்றீங்க அப்படின்னா கூட அந்த இடத்துல உங்களுக்கு சில அந்த பார்ட்னர்ஷிப் தொழில்ல சில தேவையில்லாத ஒரு நெருக்கடிகள், அடுத்து பாத்தீங்கன்னா ஃபண்ட்ஸ் போதுமான அளவு இல்லாதது, இது எல்லாமே இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு ஜனவரி மாதத்திற்கு மேல வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து கொண்டு உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்வையிடுகிறார். அதனால கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி ஆகிறதுக்குள்ள யார் யாருக்கெல்லாம் திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் குழந்தை பிறப்புலையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். எது இருந்தாலும் இந்த மேஷ ராசி என்பர்கள் கொஞ்சம் பண கையில சேர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா விரய செலவுகள் நிறைய காத்துட்டு இருக்குது. 2027 வரைக்கும் உங்களுக்கு விரய செலவுகள் நிறைய காத்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் பணம் சேமிப்பு அப்படின்றது இந்த குருவினுடைய டிரான்சிட்ல வச்சுக்கோங்க. இப்போ மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு அடுத்த வருடம் உங்களுக்கு நான்காம் இடத்திற்கு போறாரு. அதனால இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டம். அந்த குரு நான்காம் இடத்தை தாண்டி போயிட்டாரு அப்படின்னா உங்களுக்கு சனியும் நெருங்கிடுவாரு, ஜென்ம சனியும் நெருங்கிடுவாரு. அதனால இந்த ஒரு 2 வருஷம் நீங்க சேமிக்கக்கூடிய பணம் தான் அடுத்து வரக்கூடிய ஒரு 5 வருடத்தை ஒரு சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் வெளிநாடு பயணம், அடுத்து பாத்தீங்கன்னா ஆன்மீக பயணம்ன்றது அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஒரு 9 மாதங்கள் இருக்கும். நிறைய தெய்வ பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க மேஷ ராசி என்பர்கள். நீங்க இந்த 9 மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய குல தெய்வத்திற்கு நல்லெண்ணெய் சனிக்கிழமை சனிக்கிழமை வாங்கி கொடுங்க. உங்களுடைய எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி அந்த குலதெய்வத்துக்கு நல்லெண்ணெய் சனிக்கிழமை சனிக்கிழமை வாங்கி கொடுங்க. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு நிவர்த்தின்றது இம்மிடியட்டா, அதாவது ஃபர்ஸ்ட் எய்டு கொடுப்போம் இல்லையா, அந்த அளவிற்கு அந்த குலதெய்வத்தினுடைய ஒரு பிரார்த்தனை ஒரு ஃபர்ஸ்ட் எய்டாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும்.
இந்த இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய லைஃப்ல நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் ஏதாவது நடந்துட்டு இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணலாம். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசாபுத்திகள் படி சில மாற்றங்கள் இருக்கும். அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.